நம் கர்ம வினைகளை நீக்க வேண்டும். சரி, அது தர்மம் அப்படின்னா யாருக்கு செய்யணும் அப்படின்ற ஒரு கேள்வி. தர்மம் யாருக்கு செய்யணும்? இந்த சமுதாயத்தில் யாரெல்லாம் சமுதாயத்தை நம்பி வாழ்கிறார்களோ, சமுதாயத்தை நம்பி தான் அவங்க இருக்காங்க. சமுதாயம் தான் அவங்களுக்கு சின்ன சின்ன உதவிகளை நாம் செய்கிற மாதிரியான
செய்யணும். ம்.
பிறவி எடுத்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கு சமுதாயம் என்று சொல்லக்கூடிய நாம உதவி செய்யணும், தர்மத்தை செய்யணும். தானம் என்பது இங்கே வரோம், ரமணகிரி சுவாமிகிட்ட வேண்டுறோம், எனக்கு ஒரு பொருள் கிடைக்கணும், திருமண தடை நீங்கணும், ஒரு வழக்கில் வெற்றி கிடைக்கணும், இதெல்லாம் எனக்கு பண்ணி கொடுத்தீங்கன்னா நான் கோயிலுக்கு அரிசி வாங்கி தரேன், பருப்பு வாங்கி.